வணக்கம் நண்பர்களே. தேவையான பொருட்கள் பாருங்கள். இறால் இறால் உடைத்து வைத்திருக்கிறோம் பாருங்கள். இறால் உடைத்து கொஞ்சம் பின்பால் அப்படியே விட்டுருக்கிறோம். அதோட அதுக்கு தேவையான பிறகு வால்நட்ஸ் கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு மூன்று சின்ன வெங்காய மிளகாய் உடைய ஒட்டி வச்சிருக்கிறோம். கொத்தமல்லி கீரை நறுக்கி வச்சிருக்கிறேன். அதோட சின்ன வெங்காயம் தூள் ஆக்கி வச்சுக்கிறேன். இவற்றை இந்த நாலு பொருட்களையும் சேர்த்து ஒன்றோட நல்லா கலந்து அதுக்கு இந்த சோஸ், ஒய்ஸ்டர் சோஸ், அதாவது சிப்பி சிப்பியை செய்த சோஸ், இதை விட்டு நல்லா கலக்கி அதோட கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வடிவாக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி பிறகு அதை மாவு கொஞ்சம் கரைச்சி நீங்கள் ரோல் சுற்றுற மாதிரி கொஞ்சம் மாவில் கரைச்சி துவச்சி போட்டு அதுக்கு இந்த பிரெட் ரஸ்க் இதை மேலே போட்டு நீங்கள் ரோல் செய்கிற மாதிரி துவச்சி எடுத்து பொரித்து சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கு அதற்கு பிறகு இந்த பேப்பர் பேப்பர் இதை சுற்றுவதற்கான பேப்பர் இதை நீங்கள் எடுத்து இதை முக்கு இப்படி முக்கோணமாக வெட்ட வேணும். முக்கோணமாக வெட்டி தான் செய்ய வேணும். நான் பிறகு இதெல்லாம் மிதந்துட்டு உங்களுக்கு செய்யும் போது காட்டுறேன் எப்படி செய்கிறேன் என்று. எல்லாத்தையும் நான் இதை கலந்துட்டு நான் இதை சு சுற்றும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ நாங்கள் என்ன மாதிரி இதை மிக்ஸ் பண்ணுறேன்னு காட்டுறேன். கொஞ்சம் உப்பு, ஓகே. பிறகு நாங்கள் வெட்டி இந்த அரைச்சி வைத்த வால்நட்ஸ், அந்த பொடி பொடியாக நறுக்கி வைத்த மிளகாய், மற்றது பொடி பொடியாக வெட்டி வைத்த சின்ன வெங்காயம், மற்றது கொத்தமல்லி கீரை. பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. இனி இவை இவருக்கு இந்த சோஸ், ஒய்ஸ்டர் சோஸ், ஓகே. பிறகு கொஞ்சம் நல்லெண்ணெய், அதாவது நல்ல நல்லெண்ணெய் வந்து கருத்து எள்ளு, கருப்பு எள்ளு நல்லெண்ணெய் நல்ல வாசமாக இருக்கும். இது வந்து வாசத்துக்கு விடுறது நல்லா இருக்கும். ஓகே, இப்போ இவற்றை நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். இப்படியே சாப்பிடணும்னு போல இருக்கு. இது நீங்கள் எல்லாம் கலந்து போட்டு உங்களுக்கு கொஞ்சம் உரைப்பாக டேஸ்ட்டாக வேணும்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் மிளகாய் கொஞ்சம் கூட போடலாம். கொஞ்சம் உரைப்பாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஓகே பாருங்கள், இது மிக்ஸ் பண்ணிட்டேன், கலந்தாச்சு. பாருங்கள், கலந்தது. ஓகே, இனி நான் மாவு கரைத்து போ மாவு மாவை கரைச்சி போட்டு உங்களுக்கு நான் இனி இந்த பேப்பரையும் பட்டி என்ன மாதிரி சுற்றுற செய்கிறேன்னு காட்டுறேன். இனி பாருங்கள் என்ன மாதிரி இந்த பேப்பர் நான் வெட்டி எடுக்கிறேன். வெட்டி பாருங்க, இப்படியா முக்கோணமாக முக்கோணமாக வெட்டி எடுத்துக்க பாருங்க. ஓகே, இனி இது செய்வதற்கு நீங்கள் இது பாருங்கள் என்ன மாதிரி என்றால் இப்படியே வைத்து பாருங்கள். இந்த இறால் உடைத்து பாருங்கள், பின்பாலோட வச்சுக்கிறேன் பாருங்க. இனி இவரை இப்படியே வைத்து இவருக்கு
நடுவில் வெட்டி எடுத்துருக்குறீங்க.
பாருங்க ஒரு அளவான இவரை இவருக்கு இவருக்கு கொடுத்து இந்த பால் வெளியில் தெரிய வேணும். பாருங்க, சுத்தியாச்சு சுத்தியாச்சு பாருங்கள். இதுதான் இவரை இனி நீங்கள் மாவில் துவச்சு சப்பி உள்ளே வச்சு பாருங்க. இனி இதை நாங்கள் இந்த மாவில் துவச்சு இந்த ரஸ் ரஸ் தூள் நீங்கள் இது ரோல் ரோல் சுற்றும் போது நீங்கள் செய்யும்போது அப்படியே நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி பாருங்க. இதை நீங்கள் இதை நீங்கள் இனி பொரித்து போட்டு இதுக்கு உங்களுக்கு வேணுமெண்டா உரைப்பான சோஸ் எடுத்து தொட்டு சாப்பிடலாம், அல்லது இனிப்பான சோஸோட தொட்டு சாப்பிடலாம். ஓகே,
வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கு இவர் என்னன்னு கேட்டால் எனக்கு ஒரு இறால் சாப்பாடு இன்றைக்கு செஞ்சு வச்சிருக்கிறார். அதை நாங்கள் இன்றைக்கு டேஸ்ட் பண்ணி, நான் டேஸ்ட் பண்ணி கூட சொல்ல போறேன் எப்படின்னு சொல்லி. நான் தான் முதல் முதல் டேஸ்ட் பண்ண போறேன். பாருங்க,
சரி, டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கள் என்ன மாதிரி என்று. சோஸ் இருக்குது, உரைப்பு இருக்குது, இனிப்பு இருக்குது.
இதுக்குள்ள நீங்கள் மிளகாய் போட்டபடியாக ஒரு அப்போ காணும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. நீங்களும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
ஓகே.